வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மக்களவைத் தேர்தல் வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று எந்த வேட்பாளருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்பதை தெரிவிக்கும் நோட்டா வந்த வரலாறை பார்க்கவிருக்கிறோம். தாங்கள் விரும்பும் வேட்பாளருக்கு வாக்களிப்பது போலவே தங்கள் தொகுதியில் போட்டியிடும் எந்த வேட்பாளருக்கும் வாக்களிக்க விரும்பாததை பதிவு செய்யும் உரிமையை உறுதிப்படுத்துவதும் ஜனநாயகத்தின் கடமையாக உள்ளது. இதன் வெளிப்பாடாக உருவாக்கப்பட்ட முறைதான் நோட்டா. இது உருவான முறை சுவாரஸ்யமானது. முன்னதாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் 1961 படி 49O என்னும் விதி கொண்டு வரப்பட்டது. ஆனால் வாக்குச்சீட்டுகளிலோ அல்லது வாக்குப்பதிவு இயந்திரத்திலோ இதை நேராக பதிவு செய்ய முடியாது. எந்த வேட்பாளருக்கும் வாக்களிக்க விரும்பாத வாக்காளர் வாக்குச்சாவடியில் உள்ள தேர்தல் அதிகாரியிடம் அதை தெரிவித்து அதற்குரிய படிவத்தை கேட்டு பெற்று கையொப்பம் இட வேண்டும். ஆனால் இந்த செயல்முறை வாக்களிப்பதன் ரகசியத்தன்மையை மீறுவதாக விமர்சனங்கள் எழுந்தன. இது தொடர்பாக தன்னார்வ அமைப்பு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் 2013ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் வாக்குச்சீட்டுகளிலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திலும் நோட்டா வாக்கை சேர்க்க உத்தரவிட்டது. உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து அந்த ஆண்டு நடந்த தில்லி, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் உள்ளிட்ட 5 மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் நோட்டா என் வாக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. களத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலில் இறுதியில் நோட்டா வாக்கு சேர்க்கப்பட்டது. நோட்டாவுக்கான தனிச்சின்னத்தை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்திய போதிலும் சில தேர்தல்களில் நோட்டா எனும் ஆங்கில வார்த்தையை சின்னமாக பயன்படுத்தப்படுகிறது. வாக்குச்சீட்டு அல்லது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் நோட்டா வாக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நோட்டாவுக்கு வாக்களித்தவர்களின் ரகசியம் காக்கப்பட்டதுடன் நோட்டா பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கையும் துல்லியமாக வெளியானது. நோட்டா அறிமுகமான போது வேட்பாளர்களை விட நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததால் அத்தொகுதியில் மறுதேர்தல் நடத்தப்படும், போட்டியில் இருந்த வேட்பாளருக்கு மறுதேர்தலில் வாய்ப்பு மறுக்கப்படும் என்பது போன்ற தவறான தகவல்கள் பரவின. ஆனால் உண்மையில் தொகுதியில் பதிவாகும் நோட்டா வாக்குகள் வேட்பாளர்களின் வைப்பு தொகை அங்கீகாரத்துக்கு கணக்கிடப்படும் செல்லுபடியாகும் வாக்குகளாக கூட கருதப்படுவதில்லை. மேலும் ஒரு தொகுதியில் நோட்டாவுக்கு அதிக எண்ணிக்கையில் வாக்குகள் கிடைத்தாலும் அதற்கடுத்து அதிகபட்சமாக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார்.
2014 மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் நோட்டா வாக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அத்தேர்தலில் நோட்டாவுக்கு வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை 60 லட்சம். அதாவது மொத்த வாக்குகளில் அது 1.08% ஆகும். 2019 மக்களவைத் தேர்தலில் மொத்த வாக்காளர்களில் 1.06% 65,22,772 பேர் நோட்டாவுக்கு வாக்களித்துள்ளனர். இதில் 22,272 பேர் தபால் வாக்காக நோட்டாவுக்கு வாக்களித்தனர். அதிகபட்சமாக பீகார் மாநிலத்தில் 2% வாக்காளர்களும், குறைந்தபட்சமாக நாகாலாந்து மாநிலத்தில் 0.20% பேரும் நோட்டாவுக்கு வாக்களித்துள்ளனர். போட்டியில் உள்ள யாருக்கும் வாக்களிக்க விரும்பாத வாக்காளர் யாருக்கும் தெரியப்படுத்தாமல் தனது வாக்கை செலுத்துவது எப்படி என்று எழுந்த கேள்விக்கு பதிலாக அமைந்த நோட்டா இதுவரை நடந்த மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. நன்றி, வணக்கம். இதுவரை மக்களவைத் தேர்தல் வரலாற்றில் பல விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று நோட்டாவை பற்றி பார்த்தோம். தொடர்ந்து இதுபோன்ற விஷயங்களை குறித்து நாம் பார்ப்போம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.